தை அமாவாசையான இன்று முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடலில் திரளான பக்தர்கள் புனித நீராடி மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். மேலும் பக்தர்கள் கடற்கரையில் அமர்ந்திருந்த வேத விற்பனர்களிடம் தங்களது முன்னோர்களை நினைத்து பலிகர்ம பூஜையை செய்தனர். பின்னர் பூஜை செய்த பச்சரிசி, எள், பூக்கள் மற்றும் தர்ப்பை புல் ஆகியவற்றை எடுத்து சென்று கடலில் போட்டுவிட்டு மீண்டும் நீராடி முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்தனர். கன்னியாகுமரி காசிக்கு நிகரான புண்ணிய தலமாக விளங்குகிறது. ஆடி, மகளாய மற்றும் தை அமாவாசை நாட்களில் மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறப்பு வாய்ந்த இடங்களில் ஒன்றாக கன்னியாகுமரி விளங்குகிறது. கன்னியாகுமரியில் தர்ப்பணம் கொடுப்பதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய பெருங்கடல், வங்கக்கடல், அரபிக்கடல் ஆகிய மூன்று கடல்களும் இங்குதான் முக்கடலும் சங்கமிக்கும் இடம் திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படுகிறது. நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நினைத்து மாதந்தோறும் வரும் அமாவாசை தினத்தன்று படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பது பலரது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டிற்கான தை அமாவாசையான இன்று அதிகாலை மூன்று மணியிலிருந்தே கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். அவர்கள் முக்கடல் சங்கமத்தில் புனித நீராடினர். பின்னர் கடற்கரையில் உள்ள பரசுராமர் விநாயகர் கோவில், பகவதி அம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். தை அமாவாசையை ஒட்டி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு கோவில் மூலஸ்தானம் திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனமும் நிர்மாலய பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் தீபாராதனையும் காட்டப்பட்டது. அதன் பின்னர் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் கடலில் புனித நீராடி வருவதால் கன்னியாகுமரி கடற்கரை பரபரப்பாகவே காணப்படுகிறது.